ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் மதியான டைமு சாப்பிட்டு தூங்குறீங்களா, இல்லை வேலை செய்கிறீங்களா? சொல்லுங்கள் நீங்களே. இப்போ பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இறைவன் எங்கே இருக்கிறார், எந்த திசையில் இருக்கிறார், என்ன செய்கிறாருன்னு நான் கேட்டிருந்தேங்க. இறைவன் வந்து நம்மளுக்குள்ளேயே இறையாற்றல் இருக்குது. நம்ம வந்து எண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும், ஒருத்தரை ஏமாற்றாத, பொய் சொல்லாத, உண்மையாக இருந்தால் நம்ம தெய்வத்துக்கு சமந்தாங்க. இறைவன் நமக்குள்ளேயும் இருக்கிறாருங்க. நம்ம போட்டி பொறாமை இந்த மாதிரியெல்லாம் இல்லாத உண்மையாக எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சாவே போதுங்க. நம்ம இறைவன் தாங்க. நம்ம இப்போது ஒரு நல்லது செய்யாட்டியும் போச்சாது, சில பேர் கெடுதல் செய்வாங்க. கெடுதல் செய்ய வேணாங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேர்மையாக இருக்க, நம்ம நேர்மையாக இருந்து பாருங்கள். அதில் வர சந்தோஷம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கு. நிறையா சொல்லிக்கிட்டே போகலாங்க. எந்த கஷ்டத்துலையும் நம்ம உண்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக இறைவன் நம்ம கூடயே இருப்பார். ஒருத்தரை ஏமாற்றாத. நான்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து யாரையுமே ஏமாற்ற மாட்டேன், உண்மையாக தான் இருந்துகிட்டு இருந்தேன். இப்போ இடையில தான் என்னைய என்னுடைய நேரமோ இல்லை என்னுடைய கர்மாவா தெரியல, என்னைய ஒருத்தர் பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டான். கூட பழகுனவன் தாங்க, நல்லா பழகிட்டு என்னைய ஏமாத்துறதுக்கு அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு தெரில. அப்புறம் ஒரு இதில் பார்த்தா நம்ம இங்கேயே நம்ம பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, நம்ம இங்கேயே இருந்து கொடுக்குறோம், ஆனால் நம்மளையே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ நினச்சேன், ஓ இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க, அதையே தாங்க முடியாத அவன் ஊரை காலி செய்து போயிட்டானோ அப்படின்னு கூட யோசிக்க தெரியும். சரி, அவன் என்ன சூழ்நிலையில் போனான்னு தெரில. சரி, நம்ம கஷ்டப்படணும்னு நம்ம விதி இருக்க மாட்டேங்குது. அந்த விதி இருக்கிறதுனால தான் நம்ம கஷ்டப்பட மாட்ட இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேங்க. சரி போங்க, எல்லாத்தையுமே நம்ம கஷ்டத்தையுமே சந்தோஷத்தையும் எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கும்போது சந்தோஷத்தை எப்படி சந்தோஷமாக அனுபவிக்கும்போது கஷ்டத்தையும் நம்ம சந்தோஷமாக அனுபவிக்கலாங்க. எந்த நேரத்துலையும் நம்ம பாசிட்டிவாக இருந்தால் போதுங்க. அதே ஒரு நாளைக்கு நம்ம வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போயிருங்க. நான் என் வாழ்க்கையை அப்படித்தாங்க. எவ்வளோ மனவேதனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரிங்க, நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்குவேன். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நான் அந்த கஷ்டத்தையே சந்தோஷமாக எடுத்துக்குவேன். பார்த்தா ஏன்னா வீட்டில் எவ்வளோ இதாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து நம்ம கஷ்டத்தை தாங்கிக்குவோம், ஈஸியாக இருந்துக்குவோம். ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லைங்க, இளகுன மனசுங்க. நமக்கு ஒரு பண தேவையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும், வருத்தப்படுவாங்க. அதனால் நிறையா விஷயத்த நான் கடனே வாங்கினாலும் அதை அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா அவங்க மனசு வந்து தாங்காது. அதுக்கோசரம் தான் வந்து நான் சொல்கிறது இல்லை. இல்லை மறைக்கணுங்கிறது எண்ணம் இல்லைங்க. அவங்க தாங்க மாட்டாங்க அப்படிங்கிறக்கோசரம் தான் நான் சொல்லாது இருக்கிறேங்க. ஏன்னா பிள்ளைகளும் சரி அவங்களும் அப்படித்தாங்க. ஒரு சின்ன விஷயம் யாரோ ஒருத்தர் அப்பாவை பேசிட்டாவோ சொல்லிட்டாவோ அவங்க மனசு அப்படியே கஷ்டப்படுது, அழுகிறாங்க. அது நான் நிறையா டைம் பார்த்துருக்குறேன். அப்படியே கண்ணீர் அப்படியே வருது. அவங்க அப்பா வந்து யார் எது சொன்னாலும் அவங்களுக்கு அவ்வளவு மன வருத்தத்தை கொடுக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லி அவங்க கஷ்டப்படாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு நம்ம சொல்லாதையே இருந்துக்கலான்ட்டு நான் நிறையா விஷயத்த நம்ம எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே போயிட்டே இருக்கிறேங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்ங்க.